ஹாய், எல்லாரும் நல்லா இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு விசுவாசிக்கிறேன். எங்கள் வீட்டு மாடியில் வந்து ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணலாம்னு நினச்சேன். எப்போவுமே காருக்குள்ளேயே எடுக்கிறேன். நிறைய பேர் வந்து என்ன உனக்கு கார் ஓட்ட தெரியாதான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ ட்ரைவ் பண்ணிட்டு ரெக்கார்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் காரை ஸ்டேஷ்னரியில் போட்டு ரெக்கார்ட் பண்ணுவேன். ஓகே, கொஞ்சம் வித்தியாசமாக மாடியிலேருந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கார்டிங் சவுண்டும் எப்படி இருக்குன்னு சொல்லி செக் பண்ணலாம்னு நினச்சேன். ஓகே, ஸோ ரீசெண்டாக ஒரு 2 டேஸ் பேக் வந்து ஒரு நியூஸ் ஒன்று பேப்பரில் படித்தேன். அதாவது ஒரு 19 வயசு பையன் ஸ்விக்கியா ஜொமேட்டோவான்னு தெரில, ஏதோ ஒன்றுத்துக்கு டெலிவரி பாயாக வேலை செய்கிறான். காலேஜில் படிச்சுட்டு டெலிவரி லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த கஸ்டமர் அவனை திட்டிட்டாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டு சூசைட் பண்ணிக்கிட்டான். இதே வாரத்தில் இன்னொரு செய்தியும் படித்தேன். சென்னையில் வந்துட்டு ஒரு பெண்ணுடைய சடலத்தை வந்து சூட்கேஸ்லேருந்து எடுத்தாங்களாம், துண்டு துண்டாக எடுத்தாங்களாம். நிறைய நேரத்தில் நம்முடைய உலகத்தில் நம்ம சுற்றி, உலகம் இல்லைங்க, நம்ம சென்னை பட்டணத்துலேயே, நம்ம தமிழ்நாட்டிலே, நம்ம இந்தியாவிலே நிறைய காரியங்கள் நடக்கக்கூடாத சம்பவங்களெல்லாம் நிறைய நடக்குது இல்லை? சில நேரத்தில் மிருகங்களுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை கூட நம்ம மனுஷங்களுக்கு தரதில்லை. வீட்டில் வளர்க்குற செல்ல பிராணிகளுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை நம்ம மனிதர்களுக்கு கொடுப்பது கிடையாது. அதாவது நான் ரொம்ப அதுக்கு மேலே அதை பற்றி நான் பேச விருப்பப்படல. ஆனால் உங்களுக்கு தெரியும் நம்முடைய தேசத்தில் என்னென்னலாம் நடக்குது. இப்படிப்பட்ட ஒரு தேசத்திற்கு ஒரு விடிவு காலம் பிறக்க வேண்டும். அது யார் கையில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ பார்லிமெண்ட்ல பாராளுமன்றத்தில் உட்கார்ந்து சட்டம் இயக்குகிறவர்களால் மாத்திரம் கிடையாது. ஒவ்வொரு குடிமகன்களிடமும் இருக்கிறது, ஒவ்வொரு இந்தியன் சிட்டிசன் கையிலையும் இருக்குது. அதையும் தாண்டி இன்னும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னு வைங்களேன், அது வந்து ஒவ்வொரு கிறிஸ்தவனுடைய முழங்கால்கள் இருக்கிறது. It's very important. அதாவது இந்த தேசத்தின் நிலைமையை மாற்றுகிற ஒரு பலனை, ஒரு திறவுகோலை தேவன் நம்முடைய கரத்துல கொடுத்திருக்கிறார். அதாவது நம்ம எத்தனையோ காரியங்களுக்காக நம்ம பாரப்படுறோம், எத்தனையோ காரியங்களை குறித்து வருத்தப்படுறோம், எத்தனையோ காரியங்களுக்கு நம்ம பாவப்படுறோம். ஆனா அந்த செய்திகள், நம்ம கேட்கிற அந்த மோசமான செய்திகள் எல்லாம் ஜபங்களாய் மாறுகிறதா? இன்னைக்கு அதான் என்னோட கேள்வி. நம்ம ஒரு கெட்ட செய்தியை கேட்கிறோம், இல்லை ஒரு துர்செய்தியை கேட்கிறோம், இல்லை நடக்கக்கூடாத ஒரு சம்பவத்தை பத்தி கேள்விப்படுறோம். வெஸ்ட் பெங்கால் என்ன நடந்துச்சுன்னு தெரியும். இந்த செய்திகளெல்லாம் நம்ம காதுகளுக்கு வரும்பொழுது அது நம்ம ஜபங்களாய் மாறுகிறதா, இல்லை ஏதோ ஒரு செய்தியாவே நம்ம அதை அப்படியே நம்ம விட்டுறோமா? அதாவது ஒரு கிறிஸ்டியனா இந்த தேசத்தை நம்மால் மாற்ற நம்முடைய ஜபங்களால், நம்மால் சொல்லும் போது ஏதோ நம்ம கிரியைகள்னால கிடையாது, நம்முடைய ஜபங்களால் நம்முடைய தேசத்தை மாற்ற முடியவில்லை என்றால் இந்த தேசத்தை யாராலும் மாற்ற முடியாது. நான் மறுபடியும் சொல்றாங்க, ஒரு ஜெபத்தினால ஒரு காரியத்தை மாற்ற முடியலன்னா, நம்மளுடைய தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற அதிகாரத்தினால, ஜெபத்தில் ஆண்டவர் கொடுத்திருக்கிற அதிகாரத்துல இந்த தேசத்திற்காக நாம் திறப்பிலே நிற்க முடியவில்லை என்றால், இந்த தேசத்திற்காக நம்ம ஜெபிக்கலைன்னா வேற யார் ஜெபிப்பா? நீங்களும் நானுமே நம்முடைய தேச தலைவர்களுக்காக, தேசத்தில் நடக்கிற மோசமான சம்பவங்களுக்காக பாரப்பட்டு ஜெபிக்கலைன்னா வேற யார் ஜெபிப்பா? இல்லை, அதான் வேதத்துல ஒரு அழகான ஒரு ஒரு அதாவது ஒரு வசனம் இருக்குது. ஒரு அழகான வசனம்னு சொல்றதை விட ஒரு மிகவும் ஒரு சேடான வசனம், ஒரு சேடஸ்ட் வேர்ஸ் இந்த பைபிள் எதுன்னு கேட்டிங்கன்னா, ஆண்டவர் சொல்ற ஒரு வார்த்தை. என் தலைக்கு மேலே ஒரு ஹெலிகாப்டர் பறக்குதுன்னு நினைக்கிறேன். ஓகே, அந்த சத்தம் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாதுன்னு நினைக்கிறேன். ஓகே, ரைட். எசேக்கியேல் 22வது அதிகாரத்தில் 30வது வசனம், Ezekiel 22:30, one of the most saddest verses இந்த பைபிள். என்ன சொல்லுது பாருங்களேன். நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் ஒரு மனுஷனை தேடினேன். நீங்க ஆண்டவர் சொல்றாரு, தேசத்தை நான் அழிக்க போறேன், அதை அழிக்காதபடிக்கு அதை எனக்கு ஸ்டாப் பண்ண ஒரு மனுஷனை தேடினேன். அந்த வசனம் எப்படி முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவரையும் காணேன். I search for one man to stand and pray for the nation, but I found none. இந்த வசனம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த வசனத்துடைய முன்னாடியும் பின்னாடியும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அது 29வது வசனம் பாருங்க. எசேக்கியேல் 22வது அதிகாரம் 29வது வசனத்துல, தேசத்தின் ஜனங்கள் இடுக்கண் செய்து கொள்ளையடித்து சிறுமையும் எளிமையுமானவனை ஒடுக்கி அந்நியனை அநியாயமாய் துன்பப்படுத்துகிறாரு. நிறைய ஏமாத்துறாங்க, ஃப்ராட் பண்றாங்க. எவனாவது ஒருத்தன் மாட்டினானா அவன் தலையில மிளகா அரைச்சிருது, அவனை ரொம்ப அநியாயம் பண்றாங்க. அதனால நான் இந்த தேசத்தை அழிக்க போறேன், பாவம் மிகுதியானதுனால நான் தேசத்தை அழிக்க போறேன். இது அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்க ஜெபிக்க நான் ஒரு மனுஷனை தேடினேன், ஆனா ஒருத்தரையும் காணேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்த வசனத்துல 31வது வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். ஆகையால் நான் அவர்கள் மேல் என் கோபத்தை ஊற்றி. ஆண்டவர் சொல்றாரு, நான் ஒரே ஒரு மனுஷனை தேடினேன், திறப்புல நிற்க ஒரே ஒரு மனுஷனை தேடினேன். I just wanted one man to stand and pray for the country. ஆனா ஒருத்தரையும் காண, அதனால நான் இந்த தேசத்தை அழிக்க போறேன்னு ஆண்டவர் சொல்றாரு. அதாவது பாவத்தின் சம்பளம் மரணம். எங்கெங்கெல்லாம் பாவம் இருக்குதோ அங்க கண்டிப்பா தேவனுடைய கோபம் இருக்கும், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. தேவனுடைய கோபாக்கினை அங்க வரும், ஆண்டவருடைய வாதை அங்க வரும். இந்த வாதையை நிறுத்துவதற்கு, இந்த தேவனுடைய கோபாக்கினையை நிறுத்துவதற்கு ஆண்டவர் ஒரு மனுஷனை தேடுறார். Sometimes it all requires only one man to stand in the gap. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆண்டவர் வந்து சோதோம் கொமோராவை அழிக்க போறேன்னு சொன்னோன்னே ஆபிரகாம் போயிட்டு ஆண்டவர்கிட்ட லோத்தை குறித்து பரிந்து பேசுவார். ஆண்டவர், 50 பேர் இருந்தா சோதோம் கொமோரா விட்டுருங்க, 45 பேர் இருந்தா விட்டுருங்க. ஒரு ஆல்மோஸ்ட் நீங்க ஆதியாகமம் 18வது அதிகாரம் வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஆல்மோஸ்ட் லைக் ஒரு பேரம் பேசுவார், ஒரு பார்கெயின் பண்ணுவார். 50 பேர் இருந்தா விட்டுருங்கன்றதுல இருந்து 10 பேர் இருந்தா விட்டுருங்கன்ற அளவுக்கு பார்கெயின் பண்ணுவார். I think it is that kind of people that God is looking for. இப்படிப்பட்ட பரிந்துரை ஜெபம் செய்கிறவர்களை, இன்டர்செசஸை தான் ஆண்டவர் தேடுறாரு. But sadly there are many people who are praying for their own blessing. தங்களுடைய சுய இச்சைகளை நிறைவேற்றுவதற்காகவே தங்களுக்காகவே ஜெபிக்கிறவர்கள் அநேகம். ஆனால் மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறவர்கள் ரொம்ப கம்மி. நீங்க உங்களுடைய ஜெப வாழ்க்கையில நீங்க நிறைய காரியங்களை குறித்து பிஸியா இருக்கலாம், உங்களுக்கே நிறைய 1008 பிரச்சனை இருக்கலாம். But I pray that you will take some time even to remember others. Pray for your neighbors. இல்லை, நீங்கள் ஒரு தெருவில் இருக்கிறீங்கன்னா அந்த தெருவுக்கு நீங்கள் தான் வந்து வாட்ச்மேன். அந்த தெருவில் சூசைட் நடக்கக்கூடாது. அந்த ஏரியாவில் எந்த தேவையில்லாத அக்கிரமங்கள், மோசமான சம்பவங்கள் நடக்கக்கூடாது. You are the watchman to your street, you are the watchman to your place. அந்த அதிகாரத்தை ஆண்டவர் நம்மளுக்கு கொடுத்துருக்கிறாரு. Take that authority and pray for your neighbours. உங்களை சுற்றி இருக்கிற உறவினர்களுக்காக ஜெபிங்க. உங்களை சுற்றி தெருவில் இருக்கிற மனிதர்களுக்காக ஜெபிங்க. நான் நிச்சயமாக சொல்லுவேன், நீங்கள் ஏறெடுக்கிற ஒவ்வொரு ஜெபத்திற்கும் தேவன் பதில் தருகிறவராக இருக்கிறார். நான் ஒரு மனுஷனை தேடினேன், ஆண்டவர் சொல்றார் ஒருத்தரையும் காணோம்னு சொல்லிட்டு. மேபி நம்ம ஆண்டவர்கிட்ட சொன்ன, ஆண்டவரே நான் ஒருத்தன் இருக்கிறேன், I am there to stand, நீங்கள் என்னை நம்புங்க, நான் என்னுடைய ஏரியாவுக்கு நான் பொறுப்பெடுக்கிறேன், I will make sure that everybody reach heaven. இந்த வசனத்தை இன்னும் அதிகமாக வாசிங்க. எசேக்கியேல் 22:29-31. இது ஆழமாக தியானிங்க. கர்த்தர் நம்மை ஜெப வீரர்களாய் மாற்றுவாராக. ஆமென்.